ஒரு ஷாக்கிங்கான நியூஸு. இட்டார்சியிலேருந்து ஜபல்பூரை நோக்கி தானாப்பூர் எக்ஸ்பிரஸ்ஸு போயிட்டு இருந்துச்சு. அந்த ட்ரெயினில் S4 கோச்சுக்கு கீழே பார்த்தீங்கன்னா, அதாவது ட்ரெயினுக்கு அடியில் வீலுக்கு பக்கத்தில் கிட்டத்தட்ட 290 கிலோமீட்டர் இட்டார்சியிலேருந்து ஜபல்பூர் வரைக்கும் அந்த ட்ரெயினுக்கு டிக்கெட் எடுக்கிறதுக்கு காசு இல்லாமல் ஒரு 25 வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் பார்த்தீங்கன்னா அந்த வீலுக்கு அடியிலே பயணம் பண்ணிட்டு வந்துட்டுருக்காரு. ஜபல்பூர் அந்த ட்ரெயினை ரீச் ஆன பிற்பாடு அந்த ட்ரெயினை சோதனை பண்ணுறதுக்காக கேரேஜ் மற்றும் வேகன் டிபார்ட்மெண்டல் ஸ்டாஃபு வந்திருக்காங்க. ரோலிங் டெஸ்ட் எடுத்துக்கிட்டே வந்திருக்காங்க. அந்த ரோலிங் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த நபர் அந்த வீலுக்கு அடியில் உள்ளே இருந்திருக்காரு. அந்த ஸ்டாஃப் அவரை கூப்பிட்டுருக்காரு, வெளியில் வா வெளியில் வான்னு சொன்னோன்னா அவன் வெளியில் வந்திருக்கான். அந்த பையன், எதுக்கு நீ அங்கேருந்து இப்படி வந்திருக்க அப்படின்னு, என்கிட்ட டிக்கெட் எடுக்கிறதுக்கு காசு இல்லை, அந்த காசு இல்லாமல் இந்த ட்ரெயினில் நான் இப்படி வந்துட்டு அங்கேயும் ட்ராவல் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா மென்டல் ஸ்டேட் சரியாக இருக்கா என்னன்னு தெரியல. RPF கூப்பிட்டு இவனை விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ தான் இப்போ தற்சமயம்.